செல்லக்கண்ணே,
யாரு பாயா?
அடே நம்ம கசாப் கடை பாய். வாங்க பாய், என்ன புதுசா நம்மள தேடி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
காலையில 11 மணிக்கெல்லாம் கறி எல்லாம் வித்து போகுது. அதுக்கப்புறம் ஒண்ணும் வேலை கிடையாது. சரி சும்மா தானே இருக்கோம், உருப்படியா சங்கீதத்தையாவது உங்ககிட்ட கத்துக்கலாமேன்னு உங்க வீடு தேடி வந்திருக்கேன் பாருங்க. நானா இங்க வரல, நம்ம தம்பி சொல்லிதான் உங்களை தேடி வந்திருக்கேங்கிறேன்.
ஓஹோ, அதாவது 11 மணிக்கு மேல உங்களுக்கு வேலையே இல்லைங்கிறதுக்காக சங்கீதம் கத்துக்க வந்திருக்கீங்க.
ஆமா, நீங்க ஒண்ணு சும்மா கத்துற வேண்டாம், மாசம் மாசம் பணம் கொடுத்துருவேன்ல.
நீங்க பணம் கொடுக்கணும் பாய், கரியா கொடுத்துருங்க.
கொஞ்சம் விட்டா நீ சங்கீதத்தை கருவாட்டுக்கே வித்துருடா. பாய், சங்கீதத்துல உங்களுக்கு முன்னனுபவம் உண்டா?
ஓரளவுக்கு இருக்கு.
எந்த அளவுக்கு? எங்க கொஞ்சம் அறுத்து காட்டுங்க. ஆஹா, வாரே வா.
ஆஹா, ஓஹோ,
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத. பாடு பாயே.
பாலிருக்கி பழமிருக்கி பசி இருக்காது. பாலிருக்கி பழமிருக்கி
என்னடா இது?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, என்ன வயிறு இருக்குல்ல.
என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது? அவன் பாட்டுக்கு பால் இறுக்கி பழம் இறுக்கின்னு கூவி கூவி வித்துட்டு இருக்கான்.
பசி இருக்காது.
ஓ பாயே, இந்த இறுக்கி வரிக்கெல்லாம் நம்ம அப்புறம் வச்சுக்குவோம். இப்ப நான் உங்களுக்கு சங்கீதம் கத்து கொடுக்கட்டுமா?
கத்து கொடுங்க.
இப்ப நம்ம ஆரம்பிக்க போறது வர்ணம் ஊதா.
என்ன கலர்? ஓஹோ, பிடிக்கும்.
பிடிக்குமா? இப்ப நான் பாடுறேன், அதை அப்படியே நீ வாங்கி பாடு.
கொடுங்க.
கொடுக்குறேன். நின்னு கோரி வர்ணம். எங்க பாடு?
நின்னு கோரி வரணும், நின்னு கோரி வரணும்.
அப்படி வெட்டு. பாயே, நீ பாட்டு கத்துக்கு வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு போலான்னு வந்தியா? அந்த கத்தியை கொஞ்சம் கொடுக்குறியா?
இந்த கத்தி இல்லாம நமக்கு பாட்டு வராது.
அப்ப சரி, கத்தி இல்லைன்னு உனக்கு பாட்டு வராது, கத்தியோடவே பாடு.
நின்னு கோரி வரணும், நின்னு கோரி வரணும்.
அப்படித்தான். ஏண்டா டேய் கரிச்சட்டி மண்டையா, இவனுக்கு நான் சங்கீதம் கத்து கொடுக்குறேன்னு சொன்னடா.
இல்ல
அப்புறம் எதுக்குடா கூட்டிட்டு வந்துவேன்? ஆடு வெட்டுறவன், மாடு வெட்டுறவன், கோழி வெட்டுறவனுக்கெல்லாம் சங்கீதம் கத்து கொடுக்குற இடமாடா இது? இவனுக்கெல்லாம் சங்கீதம் வருமாடா? அவன் பாடினது நீ கேட்டியா? நின்னு கோரி வர்ணம் கொத்துறான்டா. அவன் கொத்துற இடத்துல 2 மூட்டை சிமெண்ட் பூசணும். ஆமா, நீ என்ன கேட்டவங்கிட்ட கரியாவே வாங்கிக்கிறியா? அவனை வாங்கிக்கடா வாங்கிக்கடா.
நான் எதுக்கு வர சொன்னு கேட்டு அப்புறம் அடிங்க.
எதுக்குடா வர சொன்ன?
தினமும் கறி குழம்பு வாய்க்கு ருசியா சாப்பிட்டீங்களே, அது யாரு கொடுத்தது?
யாரு கொடுத்தது?
அந்த பாய் தான் கொடுத்தாரு. அதனாலதான் அவரை வர சொன்னேன்.
அட பரதேசி பையலே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த கறி குழம்ப நான் கையால கூட தொட்டிருக்க மாட்டேன்டா. இவனுக்கெல்லாம் நான் சங்கீதத்தை எப்படா கத்து கொடுக்கறது? அவன் பாடினதை கேட்டியல்ல, நீயே சொல்லு. பாலிருக்கி பழமிருக்கி,
பசி இருக்கி,
இப்ப என் கையில கல்லிருக்கி. டேய் டேய் டேய், என்ன இது?
இது டங்காய் தபேலா.
அது தெரியுதுடி, அதுல நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னண்ணே புரியா பேசிட்டு இருக்கீங்க? மத்தவங்க வாசிக்கிற மாதிரி வாய்ச்சா எனக்கு பேர் போயிரும்ல, அதனால புது டைப்பா வாட்ச் பழகிட்டு இருக்கேன்.
இப்ப நீ வாச்சது புது டைப் போட்டாங்க.
சும்மா இருங்கண்ணே. உங்களால முடிஞ்சா இப்படி உட்காந்து என் வாசி தந்தாப்புல வாசிங்க.
இதுல என்ன வாசிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்டா. புதுசா நீ ஒண்ணு எனக்கு பாட சொல்லி கொடுக்க வேண்டாம். உன் வாசிப்புக்கெல்லாம் நான் வாசிக்க முடியாது, என் வாசிப்புக்கு தான் நீ வாசிக்கணும். இப்ப நான் இதுல ஒரு பாட்டு வாசிக்கிறேன், எங்க கூட வாசி பார்க்கலாம்.
வாசிங்க.
டேய், நான் என்ன வாசிக்கிறேன், நீ என்ன வாசிக்கிற?
சரியா தான் வாசிக்கிறேன்.
நீ சொந்தமா வாசிக்காத, நான் என்ன வாசிக்கிறேன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாசிக்கிறியா? டேய் டேய், என்ன வாசிக்கிற, என்ன வாசிக்கிற? இது உனக்கு எனக்கு தெரிஞ்ச பாட்டு, நம்ம ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச பாட்டு. இத ஒழுங்கா வாசிக்கலன்னா ஊர்ல தப்பா பேச மாட்டாங்க. ஒழுங்கா வாசிடா.
ஏன புறவையில குத்துறீங்க?
வாசிக்கிற சரியில்லை, வயிற்றுல தாண்டா குத்துவேன். என்ன வாசிக்கிற? பாடுவா.
என்ன என்னென்ன கியூல நிக்கிறாங்க?
நம்ம நாட்டுல கீவுக்கு என்ன பஞ்சமாடா? மண்ணெண்ணைக்கு நிப்பாங்க, பாமாயிலுக்கு நிப்பாங்க, அரிசிக்கு நிப்பாங்க.
ஐயா, இது என்னையா கியூல நிக்கிறாங்க?
ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் அரசாங்கத்திலிருந்து நிலப்பட்டா கொடுக்குறாங்க, அதுக்கு தான் இந்த கியூ.
என்ன வாங்கண்ணே,
ஏ, அது நம்மளுக்கு இல்ல, வேற யாருக்காவது இருக்கும்.
நம்மளும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம்ல.
டேய் சொன்னா கேடுறா, டேய் சொன்னா கேடுறா, டேய் வேணாண்டா.
வாங்கண்ணே, வாங்க போய் நில்லுங்க.
கண்ணப்பன் வணக்கம்.
ஏய், காலையில இருந்து நிக்கிறோம்ல, தெரியலையா? நாங்களாம் இழிச்ச வாங்களா?
இங்க நில்லுங்க.
சொல்றேன்ல,
ஐயா, நீங்க போய் ஜெயிலுக்கு போனீங்க
நான் ஜெயிலுக்கு போல, எங்க அப்பா தான் போனாரு, அவர் செத்து போயிட்டாரு, எனக்கு கொடுக்குறாங்க.
என்ன பாத்தியாடா? இவங்க அப்பனுக்கு இவன் கொல்லி கூட போட்டிருக்க மாட்டான். இவங்க அப்பன் செத்து இவனுக்கு நிலம் வாங்கி கொடுக்குறான். இவங்க அப்பனுக்கு 6 அடி, இவனுக்கு 2.25 அடி.
டேய், காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடல, பசி தாங்க முடியல. வாடா ரெண்டு இட்லி சாப்பிட்டு வரலாம்.
என்ன இப்படி பசியை பாத்தீங்கன்னா அப்புறம் நம்ம பட்டா வாங்க முடியாது. போங்க.
டேய், இதுக்கு வருதுடா, ஓடி போயிட்டு வந்துடுறேன்டா.
நீங்க இதுக்கு போனீங்கன்னா அப்புறம் கியூல நிக்க முடியாது. அப்புறம் எனக்கு மட்டும் தான் பட்டா கொடுப்பாங்க.
தாய் குலம் எல்லாம் கொஞ்சம் வேகமா நடங்கலாமா? போடா மண்ட.
அண்ணே, அன்னைக்கு ஜெயிலுக்கு போனதை பத்தி கேவலமா பேசுறீங்களே, இன்னைக்கு பாத்தீங்களா நமக்கு பட்டா கிடைக்க போகுது.
என்ன கிடைக்கிட்டேன் கிடைக்கிட்டேன். அண்ணா, உங்க தலையிலேயே இவ்வளவு நிலம் இருக்கே, அப்புறம் புதுசா எதுக்கு நிலம்?
தரிசா கிடக்குதே.
இந்த நிலத்திலேயே நல்லா விவசாயம் பண்ணலாமே, அப்புறம் எதுக்கு நிலம்?
ஓ, பேசாம வரமாட்டியா? போயா.
போடா புண்ணாக்கு. அப்பா கிட்ட வந்துட்டோம், நிலம் கிடைச்சு. ஐயா வணக்கம், ஐயா வணக்கம், ஐயா வணக்கம்ங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் நம்ம அரசாங்கம் நிலம் கொடுக்குதுங்க, ரொம்ப சந்தோஷங்க. ஆனா உலகத்திலேயே எந்த அரசாங்கமும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் நிலம் கொடுக்கறது இல்லைங்க.
ஐயா, ஒரு சின்ன விண்ணப்பம். ஜெயிலுக்கு போனவங்களுக்கு நிலம் கொடுக்குறீங்களே, அதை நஞ்சா எங்கள்கிட்ட கொடுத்துருங்க. அதை நாங்க ரெண்டு பேரும் சமமா பங்கு போட்டுக்கிறோம்.
ஆமா, இந்த நிலமெல்லாம் கொடுக்குறீங்களே, அது வந்து நஞ்சையா புஞ்சையா, ஆத்து பாசனமா ஏரி பாசனமா? ஏரி பாசனமா இருந்தா குழா வைக்கணுமே, குழா வச்சு கொடுப்பீங்களா, குழா புட்டு வச்சு கொடுப்பீங்களா? ஜெயிலுக்கு போறவங்களுக்கு எல்லாம் பட்டா கொடுப்பான்னு சொன்னாங்க, நீங்க பலான்னு கொடுக்குறீங்களா?
பேர் என்ன?
பழனிசாமி.
நானும் தாங்க.
எந்த ஊரு?
இதே ஊர் தானுங்க.
தாலுகா?
இதே தாலுகா தானுங்க.
எந்த வருஷம் ஜெயிலுக்கு போன?
போன மாசம்ங்க.
போன மாசமா? எத்தனை நாள்?
ஒரே நாளுங்க.
சாயந்தரமே விட்டுட்டாங்க.
தம்பி, சுதந்திர போராட்டத்துல ஜெயிலுக்கு போன தியாகிகளுக்கு மட்டும்தான் நிலம் கொடுக்கிறோம்ப்பா. உங்களை மாதிரி கேடி பசங்களுக்கு இல்லப்பா.
அப்புறம் படா, நான் அப்பவே சொன்னேன் நமக்கெல்லாம் நிலம் கிடைக்காதுன்னு. இவ்வளவு பெரிய லைன்ல நிக்க வச்சு எனக்கு காலெல்லாம் வலிக்குது. என்ன ஒண்ணுக்கு போக விட்டியா? சிங்க டீ குடிக்க விட்டியாடா? அது மட்டுமா, இந்த தேங்காய் தலையை இந்த மாங்காய் தலையை கிட்டெல்லாம் என்ன பேச்சு வாங்க வச்சுட்டியாடா? இந்த மாதிரி இந்த பகையா தலையை என்ன அரையிறா, மறுபடியும் அரையிறான்டா.
பார், அவன் இவன் பேசியிருந்தா போலீஸ் கூப்பிட்டு உள்ள தள்ளிடுவேன். போயா.
ஏடா, இப்ப எங்கடா என்ன கூட்டிட்டு போற?
இன்னைக்கு ஏகப்பட்ட வருமானம் வரப்போகுது. எல்லாம் நம்ம தொழில் விஷயமா தான் கூட்டி போறேன்.
சரி, பொட்டியும் கையுமா என்ன எங்க இப்ப கூட்டி போற?
நம்ம கறிக்கடை பாய்தா.
ஏன் அந்த பாய் சங்கீதம் கத்துக்க நம்ம வீட்டுக்கு வர மாட்டாரா?
அவருக்கு வர நேரம் இல்லையா? நம்ம போய் அங்க வாய்ச்சி கொடுத்தோம்னா அவரும் கறியை வித்த மாதிரியா இருக்கும், நம்மளும் சொல்லி கொடுத்த மாதிரியா இருக்கும்.
நான் வரமாட்டா, நான் ஒரு சங்கீத வித்துவான், கறி கடைக்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டேன்.
என்ன, அவர்கிட்ட நம்ம பணம் வாங்கியிருக்கோம், சொல்லி கொடுக்கல அவர் அருவாளோட இங்க வந்துருவாரு.
எவ்வளவு வாங்கியிருக்க?
500 ரூபா.
என்ன ரேஞ்சில பாடின வாய் இது? இந்த வாயை 500 ரூபாய் கறி கடைக்காரர்கிட்ட கொண்டு போய் அடகு வச்சியடா.
புரியுதுல? வாங்க.
அடே குருதேவரா, வாங்க வாங்க வாங்க.
வாடா, நீ வந்து உட்கார்ந்து வாசி. பாய், பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
சொல்லுங்க. ஆரம்பிக்கலாம்.
எங்க பாடுங்க. சரி கரி சரி கரி.
சரி கறி சரி கறி.
பாய், நான் சொன்னது அந்த கறி இல்ல, அடி வயிற்றிலிருந்து வருமே அந்த கறி.
அந்த கறி இந்த கறி ஒண்ணுதான்.
எங்க சொல்லுங்க. சரி கரி சரி கரி.
சரி கறி சரி கறி சரி.
பாய், அரை கிலோ கறி கொடுங்க, கூடவே ஈரல் சேர்த்து போடுங்க.
தாரேன், கொஞ்சம் இருங்க, வியாபாரத்தை முடிச்சிட்டு வரேன்.
பாய், இத பாருங்க. ஏண்டா இந்த ஆளு இன்னைக்கு பூரா இந்த ஒரே ஆட்டை வச்சு வித்துக்கிட்டு இருப்பான், அது வரைக்கும் நான் காத்துட்டு இருக்கணுமா? நல்லா இருக்குடா. இப்பதான் ஒருத்தி வந்து அரை கிலோ கறி கொடுங்க பாயின்னு கேட்டிருக்கா. அடுத்த வந்து கால் கறி கேட்பான், அதுக்கு அடுத்தவன் கிட்னி கேட்பான், அதுக்கு அடுத்த மூளை இருக்கான்னு கேட்பான். இவங்களுக்கெல்லாம் சங்கீதம் கத்து கொடுத்தா ஏன் மூளை போயிடும். நல்லா இருக்குடா இன்னைக்கு சங்கீதத்தோட நிலைமை.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அண்ணே, கடன் வாங்கி திட்டு இருக்கோம்ல.
ஆஹா குருவே, இப்ப ஆரம்பிங்க. முதல்ல நின்னு கோரி வரமே ஆரம்பிச்சிருங்க.
நின்னு கோரி நின்னு கோரி வர்ணம்.
நின்னு கோரே வரணும், நின்னு கோரே வரணும்.
சங்கீதம் உனக்கு என்னன்னு தெரியுமாடா? உனக்கெல்லாம் சுட்டு போடுற சங்கீதம் வராதுடா. கறி கடையில் வந்து சங்கீதம் கத்து கொடுக்க வந்தா என்ன கொல்லணும்? கறியை கொத்துறா, சங்கீதத்தை எல்லாம் கொத்தாதுடா. தவறு எடுத்து வாடா.
டேய் நில்லுங்கடா.
நின்னுட்டுங்க.
ஏய், நேத்து மேடை போட்டு பாடுனீங்களே, இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டா இங்க வந்து நிக்கிறீங்க? இனிமே உங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போங்க.
ஐயா, உங்களை எடுத்து நான் பாடுவேன், நான் நிரபராதிங்க. பாருங்க, பாட்டு பாடுனது இவன் தாங்க, நான் பாடலீங்க.
அண்ணே உங்களை தான் சொல்றாரு, அந்த சொல்றாரு.
யார் சொல்றது? அந்த ஆள் சொல்லுவாரு, அதுக்காக நீ சொல்லுவியாடா?
இங்க வாங்க, நீங்க தான் இது காரணம்.
நீ தாண்டா காரணம், நீ தாண்டா.
இங்க வாங்க, நீங்க தான் காரணம்.
பாருங்க, இவன் தாங்க பாடுனது.
ஐயா இவர் தான், ஐயா இவர் தாங்க.
பாருங்க, இவன் தாங்க பாடுனது.
இங்க வாங்க, இங்க வாங்க.
பாருங்க, பண்ணையாரிங்க இவன் தான் பாடினா.
அவர்
படுவா, நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நீ கக்கூஸ் போற மாதிரி முக்கிட்டு இருக்கிற வேலை பாடுறான்.
ஒழுங்கா வேலை செய்யறல்ல.
டேய் டேய் நில்லு. டேய் படுவா நில்லுடா. டேய் சொன்னா கேளு. டேய் ஓடாத. அலோக்கி நிர்மலா, ஓடாதடா ஓடாதடா, நில்றா. டேய் டேய் நில்லு.
ஒரு ஐஸ் கொடுப்பா.
எனக்கு ஒரு ஐஸ் கொடுப்பா.
ஐஸ் கொடுங்க.
வாடா ஸ்டேஷனுக்கு.
எதுக்குங்க என்ன பிடிக்கிறீங்க?
டேய், பொறுத்தார் பூமையாடுவான்னு சொன்னல, போய் ஆண்டு வா.
நீ தாடா.
என்ன எதுக்கு பிடிக்கிறீங்க?
அண்ணே பொறுத்தார் பூமி ஆழ்வார்ண்ணே, வாங்க அண்ணே.
சரி வாங்க, எல்லாரும் ஆண்டு வருவோம். வாடா ஸ்பீடா.
ஐயோ, இங்க வருங்கண்ணே.
சபா, சரியான சந்திப்பு. என்ன தம்பி, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு சைலண்டா வர்ற, இதுதான் அவன் வேலை இல்ல?
கையை விடு சார், நானே வரேன்.
விட்டுருங்க சார், அவனுக்கு ஜெயில் தெரியும், போயிடுவான். வேற எப்படி எடுத்துட்டு போக சொல்ற? காலை புடிச்சு தரத்தன்னு எடுத்துட்டு போனா சந்தோஷமா இருக்குமா? ஒழுங்கா போகிற நாங்க வரணும் சார், பிளீஸ். எங்களுக்கு பின்னால் ஒருத்தன் வாயில துணி வச்சு அழுதுட்டு வர்றான் பாரு, அவனை நாலு போடுங்க சார்.
சார், கொஞ்சம் பேப்பரும் வச்சு எழுதுறதுக்கு ஒரு பேடும் பேனாவும் கொடுக்குறீங்களா?
என்னையா?
டேய், எதுக்காக நீ அவர்கிட்ட பேடும் பேனாவும் கேக்குற?
புஸ்தகம் எழுத போறேன்.
புஸ்தகம் நீ ஏன் எழுதுற?
பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஜெயில இருக்கும்போது புஸ்தகம் எழுதலையா?
அவங்க எல்லாம் தலைவருங்க எழுதுறாங்க.
ஏன் நான் தலைவராக மாட்டேனா?
தலை வேற நீ வேறையா தான் இருக்கிற. ஆமா, உன் புஸ்தகத்துக்கு பேர் என்ன?
கம்பிகளுக்கு பின்னால் ஒரு கான குயில்.
அந்த கான குயில் யாருப்பா?
நான் தான்.
அது தப்பு, அப்படி வைக்காத, நான் சொல்ற மாதிரி வை.
சொல்லுங்க.
கம்பிகளுக்கு நடுவில் ஒரு கருங்குரங்கு. அதுதான் நியாயம், அதுதான் தர்மம். பெரிய மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் பண்ணி ஜெயிலுக்கு உள்ள வந்திருக்காரு. சத்திய சோதரன்னு புஸ்தகம் எழுத போறாரு. நீயே ஒரு சொறி நாயி, ஒரு குண்டா சோத்தையும் ஊறுகாயும் பார்த்தா அந்த ஓரமா உட்கார்ந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம திங்கிற நாயி, நீ புஸ்தகம் எழுத போறியா? வாடா அந்த பக்கம்.
ஏட்டையா, இவர் தொந்தரவு தாங்க முடியல, எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இவர் வேற ரூமுக்கு மாத்துங்க.
என்னது ரூம் மாத்தணுமா? ஏண்டா இது என்ன லாஜா அடிக்கடி ரூம் மாத்துறதுக்கு? அவர்கிட்ட சொல்லி அவரன் ரூம் பாயா? டேய் வாடா அந்த பக்கம்.
வீட்டுல பொண்டாட்டி தொல்லை, இங்க வந்தா உங்க தொல்லை, ஹெட் ஆபீஸ்ல அதிகாரிங்க தொல்லை, இப்படி ஏன் ஏன் ஆளாளுக்கு தொல்லை பண்றீங்க? ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன் ஐயா.
சரி சரி தம்பி, எல்லாம் இவனால வர்றதுப்பா. இவன் வெளியில இருந்தாலும் நமக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கான், உள்ள வந்தாலும் தொல்லை கொடுக்குறான். இவன் ஒரு பெரிய மேதாவி மாதிரி, இவனால எப்பவுமே பிரச்சனை தான். இங்க பாரு, நீ ஒரு பாட்டு பாடுப்பா.
தங்கராசு, உன் பாட்டுல எங்க நிலைமைய அப்படியே புட்டு புட்டு வச்சிட்டியே. இத மேல இடத்துல சொல்ல எங்களுக்கு நாதியே இல்லையே.
எங்களுக்கு தான் இல்ல, எங்க பிரச்சனைகளை சொல்லி அமைச்சர்ட்ட மனு கொடுக்காம இருந்தா நீங்க என்னடா அதுக்குள்ள பிடிச்சு உள்ள தள்ளிட்டீங்க.
நீங்களாம் அமைச்சருக்கு கருப்பு கொடி காட்ட போறதால சொன்னாங்க.
நாங்க எங்க கருப்பு கொடி காட்டுறது, இவனை தான் தூக்கி காட்டணும்.
நீங்க மட்டும் ரொம்ப சகப்போ.
சுமாரா நாங்க சொல்லலான்னு தான் இருந்தோம், எங்களை புடிச்சு உள்ள வச்சுட்டீங்களே. எங்களை வெளியே திறந்து விடுங்க, உங்க பிரச்சனையும் சேர்த்து நாங்க சொல்றோம்.
அப்படியா? கருப்பு கொடி காட்ட மாட்டோம்னு எழுதி கொடுத்துட்டு தாராளமா வெளியே போங்க.
அண்ணே, இவர் தானே போலீஸ்?
இல்லடா, இதாண்டா போலீஸ்.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் கைதி அண்ணே.
டேய் சுமாரா, எழுதி தரேன், தொடங்க சார்.
சீக்கிரமா வேலையை பாருங்கடா. ஏய் நில்றா.
ஏய்யா
ஏனா
உங்களுக்கு இந்த பக்கம் வழி இல்லையா? அந்த பக்கம்
வேலை எல்லாரும் இந்த பக்கம் தான் செய்யறாங்க, நாங்க மட்டும் அந்த பக்கம் போய் என்ன வேலை செய்யறது?
வேலையா? இங்க என்னடா உனக்கு வேலை? ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போப்பா.
ஐயா ஐயா இருங்க இருங்க. டேய், நம்ம ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோமே அது சொல்றாருடா. ஐயா நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. கச்சேரி வாசிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க, போனா புடிச்சு போட்டாங்க. என்ன பண்றது? மூஞ்சி பாருங்க. சங்கீதத்துக்கு இவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அடுப்போது கூட தெரியாது. ஆனா தவற வாசிக்கிறானே.
சும்மா இருங்க. நானாவது தபேலா வச்சேன், இவர் ஹார்மோனியம் வாய்ச்சாரு, நல்லா இல்ல குடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஏண்டா நாயே, நான் ஒன்ன சொன்னா பதிலுக்கு நீ என்ன சொல்லணுமா?
நீ மட்டும் சொல்லலாமா?
நான் உன்ன என்ன வேணா ஐயா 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 ஐயா, இந்த நாயால உங்க அருமை தெரியாம உங்களை சப்பு சப்புன்னு அப்பிட்டையா.
அதெல்லாம் தெரியும்டா உங்களை பத்தி, போங்கடா.
ஐயா ஏதோ பண்ணி கூட சேர்ந்த கண்ணு மாதிரி நாங்க ஜெயிலுக்கு போனோம், ஒரே நாள்ல திரும்பி வந்துட்டோம். இப்ப எங்களுக்கு வேலை வேணும்.
ஜெயிலுக்கு போனவங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போங்கடா.
இருங்க, அப்போ ஜெயிலுக்கு போனவங்க எல்லாம் திருந்தவே மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமா, வர முடியாது.
அப்ப எங்களுக்கு வேலை தரதா இல்ல? எட்ற கைய எட்ற நாய, இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், இவனுக்கு ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வெள்ளை தலை வேற.
ஏயா இப்படி கடனுக்கு தின்னே உடம்பு வளர்க்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
ஆமாண்டா, இந்த ஊர்லயே இவர்தான் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டி வச்சிருக்காரு. இதுல நாங்க கடனுக்கு சாப்பிட்டு தான் உடம்ப வளர்த்துட்டோம்.
சாப்பிட்டது போண்டாட்டி, அது ஊசி போனது.
என்ன சொன்ன? ஊசி போன போண்டாவா? அந்த ஊசி போன போண்டாவை தின்னே இந்த நாய் பண்ணி மாதிரி உடம்ப வளர்த்து வச்சிருக்குது.
நான் மட்டும் சாப்பிட்டேன், ஏன் நீங்க சாப்பிடல?
என்னது? என்ன சொன்ன?
ஐயோ, இங்க போலீஸ்.
ஒளியாம் பாரு, அந்த பெருச்சாய் மண்டையில சுடு தண்ணி புடிச்சு ஊத்தியா.
அப்ப நான் வரட்டுமா தம்பி?
வாங்க.
ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன் தம்பி.
ஏங்க?
உங்களை அன்னைக்கு ஜெயில இருந்து விடுவிச்சேன் இல்லையா, அதுக்கு பனிஷ்மெண்ட கொடுத்து என்ன தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டாங்க ஐயா.
அய்யோ,
அதுக்கு நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐயா.
எதுக்குங்க?
என் சொந்த ஊரு அந்த தண்ணி இல்லாத காடு தான் போங்களேன். இங்க பாருங்க,
உன் தலைய பார்க்கும் போதே நினைச்சேன் உங்க ஊர் தண்ணி இல்லாத காடா தான் இருக்கும்னு.
சும்மா விளையாடாதீங்க தம்பி.
இவ்வளவு பெரிய மைதானத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நான் எப்படி விளையாடாம இருக்க முடியும்? தம்பி ஒரு பந்தடு வீசி பாத்துறேன்.
சரி வர்றேன் தம்பி. தம்பி ஒரே ஒரு நிமிஷம்.
சார் பாத்தியாப்பா?
கேட்டு சார் கூப்பிட்டீங்களா?
ஒண்ணுமில்ல, என்னத்தான் உங்க புண்ணியத்துல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டீங்க. அடுத்து வர்றவங்கள கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர்ல விட்டு வைங்கய்யா.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி வர்றேன் தம்பி.
ஆமா நீங்க போங்க, இவர் பெரிய ஜில்லா கலெக்டர், இவர் பாத்துக்குவாரு.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பண்ணி பேச்சுக்குன்னா எதை வேணாலும் பேசிக்கிறதா? ஏன் தம்பி இல்ல அவர் என்ன ஊமையா? என்ன எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திர?
ஏன் எங்களுக்கு வாய் இல்லையா?
இந்த மாதிரி வாயிலே ஊத்திடுவேன்.
ஏண்டா வேலை இல்லைன்னதுக்காக முதலாளின்னு கூட பார்க்காம கண்ணத்துல அரைஞ்சல்ல, அன்னைக்கு விட்டுட்டேன்னு பாத்தியா? இவங்களை விடாதீங்க சார்.
ஓஹோ, எங்களை காட்டி கொடுத்தது நீங்க தானா?
ஆமா.
ஐயா எங்களை ஏன் அரெஸ்ட் பண்றீங்க?
ஈரான் மந்திரி டெல்லிக்கு வந்திருக்காரு.
ஈரான் மந்திரி டெல்லிக்கு வந்தா எங்களை ஏன் அரெஸ்ட் பண்றீங்க?
அவரோட பாதுகாப்புக்காக உங்களை கைது பண்ணி உள்ள வைக்க சொல்லி கவர்மெண்ட் உத்தரவு போட்டிருக்கு.
என்னது?
அவர் பேசுறது இவனுக்கே புரியல. ஏயா, ஈரான்ல இருந்து ஒரு மந்திரி டெல்லிக்கு வந்ததுக்கு தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு மூலையில திண்ணையில உட்கார்ந்து இருக்கிற எங்களையே அரெஸ்ட் பண்றீங்க?
ஒரு தடவை லிஸ்ட்ல வந்துட்டா நாட்டுல எது நடந்தாலும் உங்களை தான் கைது பண்ணுவோம்.
ஓஹோ, தலைவருக்கு ஊருக்கு போனா எங்களை வெளியே விட்டுருவீங்க, மறுபடியும் தலைவர் வந்தா உள்ள போட்டுருவீங்க. இந்த ஜனநாயக நாட்டுல எங்களை சுதந்திரமா வாழ விட மாட்டீங்களா ஐயா? ஏயா கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் கலப்படம் செய்யறவன் எல்லாம் வெளியே விட்டுட்டு எங்களை ஏன் உள்ள முடிச்சு வைக்கிறீங்க?
எதுவா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வா, பேசிக்கலாம்.
சார் சும்மா இருங்க சார். இவங்க இப்படித்தான்டா ஸ்டேஷனுக்கு வா பேசிக்கலாம், ஸ்டேஷனுக்கு வா பேசிக்கலாங்கிறது. அங்க போனா நம்மளையும் பேச விடுறது இல்ல, இவங்களும் வாயால பேசுறது இல்ல, ஆளுக்கு ஒரு கம்பு எடுத்துட்டு விளையாண்டு விளையாண்டு விளையாண்டுறாங்கடா.
ஐயா, என் மேல எந்த தப்பும் இல்ல. நான் எவ்வளவோ சொன்னேன், இவர் கேட்க மாட்டேன். கை கால பாயிருச்சு.
இவன் என்னமோ புதுசா ஒரு கதையை சொல்லி ரொம்ப குழப்பறானே.
நான் தான் சொன்னேன்ல.
ஆமா சொன்னேன்.
நான் தான்.
ஏண்டா பாரின் மந்திரிங்க வர்றாங்க, அவங்கள பாதுகாக்கிறதுக்காக நம்மள உள்ள முடிச்சு போடுறாங்க, அது ஃபாரின் கேஸ். நீ இவர் அடிச்சது சொல்ற, இது லோக்கல் கேஸ்ரா?
நடக்குடா.
சார் கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க. ஏன் சார் ஒரு மனுஷனை ஒரு தடவை சப்புன்னு அப்புனா என்ன தண்டனை?
ஜெயில் தண்டனை.
இன்னொரு தடவை சப்பு சப்புன்னு ரெண்டு தடவை அப்புனா?
அதே தண்டனை தான்.
அப்போ ரெண்டாவது தடவை அப்புனாலும் அதே தண்டனை தானா?
நின்னு கோரே வரணும் வரணும். ஏய் கொடுக்காப்புளி, சஞ்சய், ஜோசப் பாருங்கடா, பஸ் வர போகுது, ரெடியா இருங்க.
ஐயா,
குருவே குருவே குருவே, வணக்கம் வணக்கம், ஆசீர்வாதம் பண்ணு குருவே.
கையை கொடு. வாழ்க வாழ்க.
என்ன குருவே ரெண்டு பேருக்கு கையால?
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்றியா?
குருவே நின்னு கோரி கத்துக்கிட்டேன்ல, அதே சாதகம் பண்ணிட்டு இருந்தேன். மாசத்துல 4 கச்சேரி. இவங்கெல்லாம் என் பக்கவாத்திய கோஷ்டிங்க.
இந்த பல பற்றைகள்லாம் உனக்கு பின்வாசிப்பா.
ஆமா குருவே, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்ல, எல்லாம் உங்க தயவுதான். ஆமா, நீங்க எங்க புறப்பட்டீங்க?
நாங்களும் கச்சேரிக்கு தான்.
வாத்தியங்களா காணோம்.
பின்னாடி வருது.
பாத்தீங்கன்னா அங்கேயே இருக்குது.
ஆஹா,
என்ன ஒரு வித்தியாசம், நீங்க மேடை போட்டு வாசிப்பீங்க, நாங்க உள்ள போனா அவங்க வாசிப்பாங்க.
நாங்க மேடை ஏறி வாசிக்கிறோம், நீங்க உள்ள போய் வாசிக்கிறீங்க. ஆக ரெண்டு ஒண்ணுதான் சொல்லுங்க.
இப்ப பிஸியா இருக்கீங்க.
பின்ன இல்ல, ஒரு கையில மல்லிகை பூ, ஒரு கையில பிஸ்லரி பாட்டிலு.
சுத்தமா இருக்கணும்ல.
அம்மா ஏற்கனவே ரொம்ப சுத்தம் இல்ல.
பாய், அந்த பாட்டை கொஞ்சம் பாடுங்க, கேப்பமே.
டேய் வேணாண்டா, தொண்டை கட்டிக்கு போகுது. சரி பாருங்க.
நின்னு கோரே வரணும்,
இவன் திருந்தவே இல்லடா. கையில கத்தி இருந்தா கொத்தி என் கையை எடுத்திருப்பான். நீ பாடு. ஏண்டா நாய, எங்கேயோ கறி கொத்திட்டு இருந்தவன்லாம் என் முன்னால் நின்னு பாட ஆரம்பிச்சிட்டான்டா.
நின்னு வரணும்
அவன் நேரம்
எல்லாம் ஒன்னால, எல்லாம் ஒன்னாலடா.
வரணும்.
சார், இங்க பாருங்க sir.
Go and catch. Good. Come on.
போ போ,
ஏன் குறைக்கிற?
சும்மா இருங்கண்ணே.
Come quick. Quick. Ah, go and catch it.
என்ன அறிவு, பிஸ்கட்டை போட்டு தலைவில பிடிக்குது.
இப்ப நீயும் பிஸ்கட்டை நாய் மாதிரி தான் திங்கிற. அப்படியே இருக்க.
அதுக்கு இல்ல, நாளைக்கு நம்ம ஏதாவது தப்பு பண்ணா போலீஸ் நாய் பிடிக்காதுண்ணே நம்மள. அதனால இப்பவே பிஸ்கட்டை போட்டு நான் பழக்கிறோம்.
வேண்டாம்.
டேய், நீ மட்டும் பழக்கப்படி தப்பிச்சுன்னு நான் மாட்டிக்கணுமா? கூட நானும் போடுறேன். Catch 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 catch.
என்ன அறிவு! எத்தனை வாட்டி போடுறப்போ அத்தனை வாட்டி நம்ம பிடிக்காது.
நம்ம எத்தனை வாட்டி போடுறோம்னு கணக்குல வச்சுக்க. நாய் கணக்க மறந்துட போதுடா. டேய், என்னடா வாசிக்கிற? இந்த நேரம் வாசினா தாளத்துக்கு ஒத்து வருமா?
நம்ம ஊருக்கு இது போதும்னே, எல்லாம் இதுதான் வாசிக்கிறாங்க. ஏதோ ஆடிக்கு இருக்கா அம்மாவாசைக்கு இருக்கா 50 100 கொடுக்குறாங்க.
பாட்டு கச்சேரின்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? டேய், மேடையில கச்சேரி வாச்சாலும் தெருவுல கச்சேரி வாச்சாலும் கேட்கிற ஜனங்கள்லாம் ஒண்ணுதான். ஜனங்க கிட்ட மட்டும் நீ தப்பு பண்ணுன உன்னை மேடை விட்டு கீழே இறக்கி நடு ரோட்ல உட்கார வச்சிருவாங்க. அது சும்மா உட்கார வைக்க மாட்டாங்க, ஆளுக்கு ஒரு அப்ப அப்பி உட்கார வைப்பாங்க. வர வர மியூசிக் டைரக்டர்னா அவ்வளவு கேவலமா போச்சு. ஆவுன்னா ஆளுக்கு ஒரு அருமணி பட்டி வாங்கி வச்சுக்கிட்டு நான் தான் மியூசிக் டைரக்டர், நான் தான் மியூசிக் டைரக்டர்ங்கிறாங்க. வாசிடா. நாய் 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 வாசி.
அழாம நடந்தது சொல்லியா?
இந்த அநியாயத்தை நல்லா கேளுங்க ஐயா. வாய கட்டி வைத்த கட்டி குருவி சேர்க்கிற மாதிரி செத்த எங்கிருந்தோ வந்தாருங்க, அள்ளிட்டு போயிட்டாருங்க. ஒண்ணு பாக்கி வைக்கல, அவ்வளவு போச்சு.
எல்லாம் உங்க சொந்த பொருள் தானா?
ஒண்ணு ஒண்ணு காசு கொடுத்து வாங்குறது, உங்க வெளியில வாங்க ரசிதா காட்டு.
கவலைப்படாதயா, நாய் தான் உள்ள போயிருக்குல்ல, அது கண்டுபிடிச்சிடும்.
நீங்க பிடிக்க மாட்டீங்களா?
முதல்ல அது பிடிக்கும், அப்புறம் நாங்க பிடிப்போம்.
நாய்க்கிறே, எப்படியாவது என் சொத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருய்யா.
டேய், என்னடா சாணியில விரட்டி தட்டுற மாதிரி சப்பு சப்புன்னு தட்டுற? ஒரு தமிழ் சினிமாவில ஒரு போலீஸ் நாய் ஓடி வந்து திருடனை பிடிக்க போகுது. அப்ப எப்படி வாசிப்ப? ஒரு பரபரப்பு வேண்டாம், ஒரு துருதுருப்பு வேண்டாம்.
இப்ப பாருங்க,
அப்படியே.
யோ, நீங்க தான் அந்த ஆளுகளா? நாய் கரெக்டா தான் மோப்பம் பிடிச்சு வந்திருக்கு.
ஓஹோ, டேய், நாய் வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சொல்லி இந்த பெட்டியில ஒரு டீன் வாசம் இல்ல, அதான் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. வாங்க வாங்க சார், அடுத்த சுச்சுவேஷன் சொல்லுங்க, வாசிடுவோம்.
ஸ்டேஷனுக்கு வாங்க, அங்க சொல்றோம்.
அப்படியா? அங்க வந்தா நீங்க வாசிக்க கூடாது, எங்க வாத்தியங்களோட வருவோம், நாங்க தான் வாசிப்போம்.
அது தப்பு, நாங்க தான் வாசிப்போம்.
எங்களுக்கு அது பிடிக்காதே.
அப்படியா?
ஏய்யா செய்யறதையும் செய்து போட்டு எங்கிட்ட கதையா விடுறீங்க? முதல்ல கையை நீட்டியா நீட்டியா?
ஏன் ஏன் வழங்க மாட்டீங்க?
நீங்க பண்ண தப்புக்கு விளங்க மாட்டாம மெடலா கொடுப்பாங்க. புறப்படுங்க.
எடுத்துக்கிட்டு வாங்கய்யா.
இந்த மாதிரி நாய்களுக்கு பிஸ்கட் போடாதடா போடாதன்னு சொன்ன கேட்டியா? எத்தனை தடவை போடுறோமோ அத்தனை தடவை தப்பிச்சுக்கலாம். நீ இப்ப என்னாச்சு? இந்த நாயால நான் இந்த நாய்கிட்ட மாட்டிட்டேன். அதான் பழமொழி சொல்லுவாங்க, பன்னியோட சேர்ந்த கண்ணும் கெட்டு போகும்னு. அது சரியா போச்சு. நீ ஏன்டா அழுவுற?
நான் திருடுவே இல்லை, என்ன பிடிக்கிறாங்க?
உன்னை திருடாமலே புடிச்சிட்டாங்கன்னா அப்ப நானு
போலீஸ்காரனே அடிக்கிற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா?
கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம கச்சேரி தானே?
என்னது உங்க கச்சேரியா? அதெல்லாம் முடியாது, பாய் கச்சேரிக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு.
அட பாவி, பாயா பண்ண போறோம். என்ன டேய்
நின்னு கோரி.
ஒரு பாட்டை எத்தனை வருஷம் பாடுவேன்?